தமிழகம் அண்ட் புதுவைக்கான வானிலை நிலவரம் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல அடுத்த 6 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு இந்த எச்சரிக்கையை பொறுத்தவரை வடமேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறைந்து மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் செப்டம்பர் 26ஆம் தேதி தமிழகத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி அண்ட் தென்காசி மாவட்டங்களோட சில இடங்கள்ல கனமழைக்கான எல்லோ அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழகத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள் அண்ட் நீலகிரி மாவட்டத்தோட சில இடங்கள்ல கனமழைக்கான எல்லோ அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 28 இருந்து அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துடைய சில இடங்களிலும் புதுவை அண்ட் காரைக்காலிலும் லேசானதிலிருந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சென்னை அண்ட் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை 26ஆம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு நகரின் சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமா 36ல இருந்து 37 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்சமா 27ல இருந்து 28 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்னு வானிலை மையம் சொல்லியிருக்கிறாங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 28ஆம் தேதி வரை வங்கக்கடல், அரபிக்கடல் அண்ட் then தமிழக கடலோர பகுதிகள் அண்ட் மன்னார் வளைகுடா உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் என்பதனால மேற்குறிப்பிட்ட நாட்கள் வரை மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கடந்த 24 மணி நேரத்திற்கான வானிலை நிலவரத்தை பொறுத்தவரை தமிழகத்தோட சில இடங்களிலும் காரைக்காலிலும் மழை பெய்திருக்கு. அண்ட் புதுவையில வறண்ட வானிலையை நிலவியதா சொல்லும் வானிலை மையம் மதுரை விமான நிலைய பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையா 37 டிகிரி செல்சியஸ் ஆகும். கரூர் பரமத்தி பகுதியில குறைந்தபட்ச வெப்பநிலையா 21.5 டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவான எச்சரிக்கையை பார்த்தோம் அப்படின்னா வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமா அடுத்த 12 மணி நேரத்துல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும்னு, இது செப்டம்பர் 26ஆம் தேதி போல காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெற்று ஒடிசா, ஆந்திர கடலோர பகுதிகளில் செப்டம்பர் 27ஆம் தேதி கரையை கடக்கக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க வானிலை மையம்.